கடவுள் உனக்கு எனக்கும் ஒன்று தான். கரிமீன் சாப்பிட்டு சாப்பிடாத காட்டியெல்லாம் கடவுளுக்கு சம்மந்தமே இல்லை. ஒழுக்க கோட்பாடுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒழுக்கம் என்பது நான் என் விருப்பத்தில் வாழ்வதற்காக நான் ஏற்படுத்தின விஷயம், அவ்வளோதான். நீ ஏற்படுத்தின விஷயம் எனக்கு எப்படா சரியா இருக்கான்? வேஷ்டி சரின்னு நீ சொல்லி கட்டினுக்கிறேன், நான் கட்டிங்கிறேன். குதிரை ஓடுறவருக்கு எப்படி வேஷ்டி சரியா இருக்கா? புரியுதா? இது எனக்கு புரியணும். அவன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டவங்களாம் முட்டாள், அவங்களாம் ஆன்மீகவாதி கிடையாது. வேஷ்டி கட்டவன் தான் ஆன்மீகவாதின்னா உனக்கு எதனா மசாலா இருக்குதா உன் மண்டியில்? என்ன பேசுறீங்க? என்ன புரிஞ்சுக்கிறீங்க? என்ன சொன்னார் சொல்லுன்ற? என்ன சொன்னார்? வேதம் எனக்கு படிச்சுங்கிற என்னன்னோ வேதங்கள்லாம் வச்சுன்னு படிச்சுங்க. என்ன சொல்லிச்சு வேதம் உனக்கு? சீர்கெட்டு போன்னு சொல்லிச்சா? இதெல்லாம் ஒரு கதையா? தண்ணி இப்படி ஊற்றி இப்படி ஊற்றிட்டு ஆல்மா புண்டரிகாசம் மந்திரம் முத்தம் தண்ணி ஊற்றி, இதெல்லாம் தேவையா நமக்கு? டேப் தந்தால் தண்ணி வராதா? இப்போ நான் புனிதமானவனா இல்லை படு மோசமானவனா? நீ மண்டியில் எவனையோ புனிதமானவன் வச்சிருந்தா நான் பிரச்சனையா உனக்கு? என்னை ஏன் ஏற்றுக்க முடியல உனக்குன்னு பாரு, என்ன பிரச்சனைன்னு பாரு. உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால என்ன நான் உன்னை எங்கேயும் டிஸ்டர்ப் பண்ணவே சொல்ல. நீ கறி சாப்பிடு, மீன் சாப்பிடு, இல்லை கலர் சட்டை போடு, கடை சட்டை போடு சொன்னா என்ன சொல்கிறேன்? உனக்குள்ள ஒரு விசேஷம் இருக்குது, அதை தூண்டி விட முடியும். அதுக்கான பயிற்சிகள் இருக்குது. அது ஒரு வியாபாரம். அதுக்கு நீ காசை கொடுத்து கற்றுன்னு பயிற்சி பண்ணு, அவ்வளோதான். வாழ்க்கையில் நெளிவு சுழிவு இருக்குது.